வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் பேச வந்திருக்கேன். பேசுகிறேன்னு சொல்லி யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. இதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அதை சந்திக்க தயாராக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பேசிட்டு போனதுக்கப்புறம் அந்த வீட்டில் ஏதோ அடித்தடி சண்டை வந்தாலோ இல்லை ஏதாவது என்னைய தூக்கி போட்டு மிதித்தாலோ எல்லாத்தையுமே சமாளிக்கிறதோடு தான் இந்த வார்த்தைகளை உங்கள் முன்னால் நான் பேசுகிறேன். சூர்யாவுக்கு சூர்யாவுக்கு தான் இந்த வீடியோவே முழுக்க முழுக்க நான் போடுறேன். நல்லா கேட்டுக்கிறட்டும். இந்த கேப்பில் கெடா வெட்டுறது, இந்த ஸ்க்ரூவை போடுற வேலை, இந்த பட்டன் போடுற வேலை, சைக்கிள் கேப்பில் என்னை வந்து அப்படியே ஏற்றி விடுறது, தலையணை மந்திரம் ஓதுறது, இதெல்லாம் எனக்கு ஆகவே ஆகாது. என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். நேற்று அவங்க மேலே தப்பு இருந்தால் தப்புன்னு சொல்கிறவனும் நான் தான். அதே நேரம் அவங்க தனிமையில் இருக்கும்போது எந்த தவறும் நடந்துடக்கூடாது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா தான் அவங்களும் மன உளைச்சல் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக சுமிக்கு ஆதரவு கொடுக்க போகிறதும் நான் தான். நேற்று சொன்னேன், இந்த மாதிரி வந்து நீ போகிற பா பாதை சரியில்லைப்பா சுமி, தேவையில்லாமல் சுகையில் அவன் இவன்னு சொல்லி பேசிக்கிட்டு நீ பண்ணுறது நல்லா இல்லை. என்னைய வந்து இந்த வெளியில் உட்கார வச்சு காப்பி கொடுத்தது, அப்புறம் தண்ணி அள்ளி கொடுக்கும்போது நான் பாவமாக உட்காந்துருந்தது, இதை பார்த்து சூர்யா என் மேலே பரிதாபப்பட்டது, இறக்கப்பட்டது, இதெல்லாம் எனக்கு தெரியும். தப்பு தான், அவங்க செஞ்சது வாஸ்தவம் தான், அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. ஒரு வீட்டுக்கு வந்தவனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுமோ அப்படி கொடுக்கணும், நடத்தணும், எல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக மொத்தத்துக்கே வந்து உன் குடும்பத்துக்கு இனிமேல் நீ எதுவுமே பேசக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, கரண்ட் பில்லு கட்டக்கூடாது, கேஸ் அடுப்பு வாங்கி கொடுக்கக்கூடாது, சிலிண்டருக்கு காசு கொடுக்கக்கூடாது, காய்கறி ஜாமான் வாங்காத, கறி மீன் வாங்கி கொடுக்காத, மொத்தத்துக்கு அத்துவானத்தில் அப்படியே அத்து விட்டுட்டு வர்ற மாதிரி வந்துருன்னு சொன்னால் எவனாவது செய்வானா? எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இப்போதைக்கு சுமிக்கு என்ன தேவை? ஒரு சப்போர்ட்டு. நான் அந்த சப்போர்ட்டாக இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். ஏன்னா பல பேர் வந்து அவங்கள கழுவி ஊற்றுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. அவங்கள போய் ஜட்டி கிழவிங்கிறது, காம கிழவிங்கிறது, உனக்கு தேவையா அந்த வயசான காலத்துலங்கிறது, உன் பேரன் பே எடுத்ததுக்கப்புறம் இன்னும் வந்து உனக்கு எதுக்கு காதல்ங்கிறது, எல்லாமே ஒத்துக்கிறேன். அதே நேரம் அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது. மனசுன்னா ஒரு தனிமையில் இருக்கும்போது ஏதோ ஒரு தவறான முடிவுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. என் குடும்பத்தில் முத என் மையன் இருந்தேன், கூட மாடியில் இருந்தேன், என் பே சின்ன மையன், பெரிய மையன், என் பேரன் எல்லாம் ஒற்றுமையாக ஒன்றா இருந்தாங்க. இன்னைக்கு குடும்பம் அந்தல சிந்தலையாகி போய் பிரிஞ்சு என் பையன் ஒரு பக்கம் போயிட்டான், தனி குடித்தனம், சரி இவன் வேலைக்கு போயிடுறான். அப்படிங்கும்போது ஒத்தையில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு மனசுக்குள்ளே எப்படி வேணாலும் எண்ணங்கள் மாறும். என்னடா அது, நம்ம நல்லா இருந்த குடும்பம் இன்னைக்கு நம்ம வீட்டுக்காரனால இவ்வளவு தூரம், எல்லாத்துக்கும் காரணமே நான் தான், அதையும் நான் ஒத்துக்கிறேன். இந்த என் வீ வீட்டுக்காரர் இல்லாமல் இப்படி போயிருச்சே குடும்பம், நம்ம ப பாத ஒரு பக்கம் போயிருச்சு, மயன் போயிட்டானே அங்கிட்டு, இந்த பக்கம் சின்னவனும் வேலைக்கு போயிடுறான். தனிமையை வந்து ஒரு பெண்ணை வந்து வாட்டும்.
இது இயற்கை இயற்கை இது வந்து இயல்பு, ரியாலிட்டி இதுதான். அப்படி இருக்கும்போது நானும் உன் கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு அவளுக்கு எதிராக பேசிக்கிட்டு அவளை வந்து எதையுமே நான் கவனிக்க மாட்டேன், என் குடும்பத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகி வீடியோவில் பேசுகிறதும், அவளுக்கு ஆதரவு இல்லாமல் அவளை வந்து லைவ்லையே கிழிச்சு தொங்க விடுறதும், இதை மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்? சுமியோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். யாராக இருந்தாலும் அவங்க இடத்துல இருந்து யோசிக்கணும். இருபத்தஞ்சி வருஷமாக என் கூடவே வாழ்ந்து எனக்காக மூணு பிள்ளை பெற்று கொடுத்தவங்க இன்னைக்கு ஒரு குடும்ப தலைமை இல்லாமல் அந்த குடும்பம் தவிக்கும் போது மன கஷ்டம் எவ்வளவோ இருக்குங்கிறது எனக்கும் தெரியும். ஆனால் இதே வந்து உனக்கு வந்திருந்தால் இந்த நிலைமை, உன் புருஷன் வந்து ஒரு சரியில்லாதவனாக இருந்தான், அவன் ஒரு குடிகாரன், உன்னைய வச்சு நிறைய வேலைத்தனம் பண்ணவன், உன் பிள்ளைகளை இப்போ வரைக்கும் சம்பாதிக்கிற காசுல நயா பைசா கொடுக்க மாட்டேங்கிறான். பிள்ளைகளை போய் பார்க்குறானா, அதுவும் மாதத்துக்கு ஒருக்காவோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்காவோ இல்லை வருஷத்துக்கு ஒருக்காவோ போய் பார்க்குறான். குடும்பத்துக்கு மேலேயும் பிள்ளை மேலேயும் இப்போ உன் மேலே தான் அவனுக்கு வந்து நீயும் அவனும் பிரிஞ்சிருக்கீங்க ஒரு கருத்து வேறுபாடுனால. உன்னைய வச்சு அவன் தவறான தொழிலை பண்ணேன், என்னைய வச்சு அவன் வந்து நிறைய இல்லீகல் இது பண்ணினேன், அதனால தான் வந்து நான் அவனுடைய இது பிடிக்காம வந்துட்டேங்கிற. சரி, உனக்கும் அவனுக்கும் கருத்து வேறுபாடு, ஏன் உன் மையன் உன் மையங்களை பார்க்கறதுக்கு உன் புருஷன் வரமாட்டேங்கிறான் பாலவிநாயகம்? அவனை போய் பார்க்க வேண்டியதானே ரெண்டு பசங்களையும். ரெண்டு பசங்களுக்கும் அவன் அவனுக்கு பிறந்த ப பசங்க தானே, ஒரு அக்கறையோட பாசத்தோட. சரி ரைட்டு, நம்ம என்னதான் நீ பார்த்தாலும் ஒரு தகப்பனா அவன் போய் அங்கே நிற்கணுமா இல்லையா? அப்போதானே அந்த பிள்ளைகளுக்கு தகப்பன் பாசம் இருக்கும். தாய் பாசத்தை நீ கொடுத்துட்ற. தகப்பனா அவன் போய் இது வரைக்கும் அவன் என்ன கடமையை செஞ்சிருக்கான்? ஒரு பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருப்பானா? ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் செட்டு தைச்சு கொடுத்துருப்பானா? இல்லை பீஸ் கட்டியிருப்பானா? எதுவுமே கிடையாது. அவனை வந்து ஒரு எப்படி அவுத்து விட்ட காலம் மாதிரி நீ திரிய விட்டுட்ட. அவன் தினம் தினம் சம்பாதிக்கிற காசுல குடிச்சு கும்மாளம் போட்டுக்கிட்டு அவன் இங்கே அவனும் நேரம் ஏதாவது ஒரு பக்கம் யாரையாவது செட்டப் பண்ணி வச்சிருக்காம இருப்பானா? அவன் நல்லவனா யோக்கியனா? நீ எதுக்கு உன் குடும்பத்தில் ஆயிரம் குறைகளை வச்சுக்கிட்டு, உன் புருஷன் சரியில்லை, உன் இப்போ பிள்ளைகளை பார்க்க வராதவனை வச்சுக்கிட்டு அவனை ஒன்று சொன்னால் கோவப்பட்டுற, அவனுக்கு ஒன்றுனா துடிக்கிற. அதே மாதிரி தானே எனக்கும் என் மனைவியை பேசும்போதும் என் பிள்ளைகளை பற்றி பேசும்போதும் எனக்கு துடிக்கும். எல்லாத்துக்குமே அவங்கவுங்க குடும்பம்னா ஒரு பாசம் பந்தம் எல்லாம் இருக்கத்தானே செய்யும். நான் பொதுவாகவே கேட்குறேன், என்னதான் குடும்பத்தில் ஆயிரம் தவறுகள் இருந்தாலும் என்ன நம்ம குடும்பம்னு சொல்லி அந்த ஒரு அக்கறை பாசம் நம்மளுக்கு மனசுக்குள்ள ஒரு ஓரத்தில் இருக்கும்ல. எல்லாத்துலேயுமே வந்து அத்து விட்டுட்டு வந்துரு, அவளை கலட்டி விட்டுரு, அவள் தான் உனக்கு துரோகம் பண்ணுறாள்ல, அவள் இனிமே உனக்கு தேவையா அப்படின்னு சொன்னால், பல்லு மூக்குன்னு இருந்தால் சளி இருக்கும், பல்லுன்னு இருந்தால் வாடை வரத்தான் செய்யும். அதை மாதிரி தான் குடும்பம்னு இருந்தால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நம்ம தவறாக போகிறதுனாலையும் என் பாதையை முத நீ சொல்றீல, என் பொண்டாட்டி தப்பு பண்ணுறா தப்பு பண்ணுறா அவளை விட்டு விலகு, மொத்தத்துக்கு அவளை தலை முழுகுன்னு சொல்றியே, அதுக்கு உண்டான தகுதி எனக்கு இருக்கா, உனக்கு இருக்கா, நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கா? நீயும் ஒருத்தனை பிடிக்காம வெளியே வந்து தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அதுக்காக உன் புருஷன்கிட்ட நீ பேசுறதையோ இல்லை உன் பிள்ளைகளை போய் அவனை போய் பார்க்காம நீ வந்து உன்னால் தடுத்து நிறுத்த முடியுமா? என்ன இருந்தாலும் அவன் பெத்த பிள்ளைய தானே. அப்போ அவன் போய் வந்து ஹாஸ்டலில் பார்க்கறதுக்கு எம்புட்டு உரிமை இருக்கோ அதே மாதிரி தான் நான் போய் சுமியை பார்க்கறதும் என் பிள்ளைகளை பார்க்கறதுக்கும் எனக்கு உரிமை இருக்குது. நான் நேற்று கூட சொன்னேன், நான் இனிமேல் சுமி வீட்டுக்கு போக மாட்டேன், எனக்கு மரியாதை கிடைக்கல, அதனால் வந்து என் மகன் வீட்டில் போய் என் பேரனை பார்த்துட்டு வந்துடுவேன்னு சொல்லி சொன்னேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுமி அதனால் எவ்வளோ வேதனைப்படுவாங்கங்கிறதையும் யோசித்தேன். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஆதரவு நான் ஒருத்தன் தானே. இதில் இலங்கையிலேருந்து வந்து சுகைல் மாமாவை ஆதரவு கொடுக்க போகிறாரு, இல்லை அந்த புச்சுக்குட்டி வந்து அவளுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண போகிறாரா? கிடையாதுல்ல. எதுனால நான் தானே. அவ ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னைய அவ அவ பக்கம் இழுக்கிறதுக்காகவோ இல்லை உன்கிட்ட இருந்து என்னை பிரிக்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு நாடகத்தை போட்டு எவனோ ஒருத்தனை ஒரு கேரக்டரை கற்பனை கதாபாத்திரத்தை கூட கொண்டு வந்திருக்கலாம். இல்லையா சும்மா ஒரு நண்பனாக இருக்கிறவனை கூப்பிட்டு கூப்பிட்டு கூட நீ என்கிட்ட அந்த மாதிரி லவ்வாக பேசு, இல்லை எங்க என்னை நான் உன்னை லவ் பண்ணுற மாதிரி நடிக்கிறேன், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி என்னைய டைவர்ட் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாமா இல்லையா? சரி அது கூட வேணாம். அப்படியே வந்து அவன் சுகையில் போய் லவ் பண்ணுறேன்னு சொன்னாலும் அது யாருனால ஏற்பட்டது, காரணம் யாரு? நான் தானே அதுக்கு முழுக்க முழுக்க காரணம். இதில் வந்து நான் சுமியை மாத்திரம் குற்றம் சொல்லி என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு ஒரு சண்டை சச்சரவு இருக்கும், நாளைக்கே சுமிக்கு ஒரு பிரச்சனை, நான் போய் பார்க்காம இருக்க முடியுமா? ஏதோ நான் வந்து இப்போ ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க என் மையன் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சின்ன மையன் இருக்கேன் கூட இருக்காங்கிறதுக்காக எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்காமல் நல்ல ஒரு சரி ரைட்டு நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. இன்னைக்கு கூட காலையில் எந்திரிச்சு என் பே பேரனுக்கு சாப்பாடு டிஃபன் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறது என் மனைவி தான், சுமி தான். அப்படி இருக்கும்போது அவங்கள மொத்தத்துக்கு கலட்டி விட்டுட்டு வா, அவங்க போகிற பாதை சரியில்லை, நீ அவளுக்கு எதுவும் செய்யக்கூடாது வைக்கக்கூடாதுன்னா இதுக்கெல்லாம் நான் கட்டுப்பட்டவனே கிடையாது. நீ எவ்வளவுதான் நீ என்கிட்ட வந்து மண்டையை கழுவுனாலும் என்னைய வந்து நீ பிரெயின் வாஷ் பண்ணாலும் நான் கவலைப்படவே மாட்டேன். என் பாதையை நான் மாற்றிக்கிறவும் மாட்டேன். யாருக்காகவும் நான் வந்து இப்படி பேசுவோம் அப்படி பேசுவோம், ஐயோ மீடியாக்குள்ளே நேற்று சுமிக்கு சப்போர்ட் பண்ண இது எதிர்த்து பேசினாரு, இன்னைக்கு சப்போர்ட் போ போறாரு அப்படின்னு சொல்லி யாரும் என்னையும் கேள்வி கேட்குற ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது. நான் நினச்சா நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஏதோ தேவையில்லாமல் இவ கூட வாழ்ந்தார், கூத்தியா பக்கம் போயிட்டார், அதுக்காக பொண்டாட்டி வேணான்னு சொல்லி மொத்தத்துக்கு அத்து விட்டுட்டு இவ பக்கமே மொத்தத்துக்கு எல்லாத்தையும் இவ இழுக்க நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. அப்படித்தான் என் தங்கச்சிங்க நினைப்பாங்க, மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க, ஆனால் வெளியே காட்ட மாட்டாங்க. என்ன இந்த அண்ணன் எப்போ பார்த்தாலும் கூத்தியா அவ கூடயே டான்ஸ் போடுறாரு, அவ கூடவே ஆடுறாரு, அவளே கதின்னு கிடக்குறாரு, பால்கோவாவை போய் சாப்பிட்டேங்கிறாரு, அங்கே வச்சு சாப்பிட்டேன் இங்கே வச்சு சாப்பிட்டேங்கிறாரு, இதெல்லாம் என்ன பேச்சு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேருக்கு மன உளைச்சலும் மன இது அந்த இது நெருக்கடியும் ஏற்படுது. நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் வீடியோக்காக ஜாலிக்காக பேசுறது. குடும்பம்னு வந்துட்டா என் குடும்பத்துக்கு நான் முழு சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். என் குடும்பத்தை வெறுத்தோ ஒதுக்கியோ அவங்கள தலைமுழுகியோ இவளுக்கு எல்லாம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் என் குடும்பத்துக்கு செஞ்சது போக மீதியை தான் இவளுக்கு செய்யணும். நான் எப்படி பார்த்தா முழு உரிமை சுமிக்கு தான் உண்டு.
ஏன் அவ அவ சுமி போய் நாலு பேர்கிட்ட போயிட்டு கரண்ட் பில்லுக்கு காசை கொடுங்க, நீ எனக்கு காசை போடுங்கன்னு சொல்லி யாருக்கிட்டையும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லையே. என்கிட்ட காசு இல்லையா? எம்புட்டோ காசை இவளுக்கு நம்ம செலவு பண்ணுறோம்ல, அதில் ஒரு பத்து பர்சன்ட் சுமிக்கு கொடுத்தாலே அவங்க வந்து சிக்கனமாக கரண்ட் பில்லு கட்டி அதுலேயே வந்து மாதத்தை பூரா ஓட்டுறதுக்கு அவங்களால முடியும். இப்போ போன மாதம் அவங்களுக்கு வீடியோவுக்கு ஸ்ட்ரைக் விழுந்துருச்சு. ஏழு நாள் பத்து நாள் அவங்களால வீடியோ போட முடியலை. ஆக இந்த மாதம் அவங்களுக்கு வருமானங்கிறது கம்மியாக தான் வரும். அப்படி இருக்கும்போது இது போக இந்த சுகையில பற்றி சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால வியூஸும் குறைஞ்சிருச்சு, நல்ல நல்ல சப்போர்ட்டர்ஸும் விலகிட்டாங்க. அப்படிங்கும்போது அவளுக்குன்ட்டு இருக்கிற ஒரே ஆதரவு நான் தான். அவளுக்கு ஏதோ நாளைக்கு பண வசதி இல்லை, ஏதோ தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நான் தான் கொடுத்து உதவணும். நீ கொடுக்க போறியா உன் கையில இருந்து காசை? இல்லை நீ எதுவும் உன் வருமானத்துலேருந்து உன்கிட்ட கொடு நான் கேட்டிருக்கேனா? இல்லை நீ ச பண்ணுற செலவுக்கு தான் நான் இது வரைக்கும் கணக்கு கேட்டிருக்கேனா? கிடையாதுல்ல. உன் காசை வச்சு நீ செலவு பண்ணுற, அதே மாதிரி என் காசையும் முழுசாக புடிங்கிக்கிற. எனக்குன்னு சொல்லி இருக்கிறது யாரு? அவங்க தான். இப்போவே நல்லா பார்த்துட்டேன். ஒரு காப்பி குடிக்கிறதுக்கு வந்து இவ்வளோ தூரம் நீ பேசுறியே, நீ எத்தனை நாள் என்னை நீ இன்னைக்கு காலைல எங்களுக்கு எனக்கும் சூர்யாவுக்கும் சண்டை வந்தது, ஒரு பெரிய சண்டை. அதை நீங்கள் சிக்கா சூர்யா அபிஷியலில் போய் அந்த விழுதுகள் சேனலில் போய் பார்த்தா தெரியும். ஒரு காப்பியை கொடுக்கறதுக்கு என்னை கேவலப்படுத்தி அப்படியே வாசலில் வச்சு கொடுக்குறா, இவெல்லாம் என்ன பொம்பளை, இவெல்லாம் ஒரு பொண்டாட்டியான்னு சொல்லி நீ கேட்குறியே, என்னைய கே மீடியாவில் வச்சு அசிங்கப்படுத்திட்டா, வலைதளத்தில் கேவலப்படுத்திட்டான்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் பேசுகிறா அந்த வீடியோவில். அப்போ நான் சொல்கிறேன், அதே வீடியோவில் அவ வீட்டுக்கு போய் எங்கே அந்த பொட்டை பைய சிக்கா அப்படின்னு சொல்லி கேட்டவளும் நீ தானே. கேட்டால் அதை வீடியோ எடுத்தது அவ தப்பு அப்படின்னா என் பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பார்க்கலையா? அந்த தெருவே பார்க்கலையா? நீ வாசலில் போய் குடிச்சிட்டு போய் நின்றது இவ்வளோத்துக்கு. அன்னைக்கு நானும் என் மகனும் பாண்டிச்சேரிக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அந்த நேரம் இவ வீட்டில் போய் ஆள் இல்லாத வீட்டில் போய் எதுக்குப்பா நீ இந்த மாதிரி தகராறு பண்ணுற, இதுதான் வந்து உன்னுடைய இது வீரத்துக்கு அழகா, நீ பெரிய சிங்கப்பெண்ணா அப்படின்னு சொல்லி காலையில் நறுக்கு நறுக்கு நாலு கேள்வியை கேட்டு விட்டேன். உடனே என்ன சொல்கிற, அப்போ உன் பொண்டாட்டிக்கு வந்து நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்ப, உன் பொண்டாட்டியை நீ வீடியோவில் கழுவி ஊற்றுவன்னு பார்த்தா நீ உட்காந்துக்கிட்டு அவளுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்டா. காலையிலேயே சண்டை ஆரம்பிச்சிருச்சு. ஏழு மணி ஏழரை மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுறா. நான் எது பேசினாலும் ஒரு நியாயமாக தான் பேசுவேன்னு சொல்லி எனக்கு என்ன தோணுதோ அதை தானே நான் பேச முடியும். சொன்னதுக்கு இவ சொல்கிறா, நான் பொட்ட பையன்னு சொன்னது நாலு செவத்துக்குள்ளே தானே சொன்னேன், மீடியாவிலையா சொன்னேன், அதை எதுக்கு வீடியோவாக எடுத்து போட்டு அவ சேனலில் போட்டு உன்னை கேவலப்படுத்தினது அவ தானே அப்படின்னு சொல்லி சொல்றியே. இந்த சூர்யாங்கிறவளுக்கு கேட்குறேன், அவளாவது வீடியோ எடுத்து அவ சேனலில் தான் போட்டா, நீ இங்கேருந்து வீடியோ எடுக்க போனது யாரு? நீ போனதுனால தானே அவள் அதை வீடியோவாக எடுத்து போட்டா, போஸ்ட் பண்ண. நீ பொட்ட பையன்னு நீ அந்த வார்த்தையை கேட்டதுனால தானே அதை அவள் வீடியோவாக எடுத்து போட்டா. இந்த அவர் கூடயே இருந்துக்கிட்டு அவர் சோறையே திண்டுக்கிட்டு அவரையே பொட்ட பையன்னு கேட்குறா பாருங்க மக்களே அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால உன் முகத்திரையே அவ கிழிச்சா. இது நியாயம் தானே? நீ நல்லவ வேஷம் போட்டதுனால அவ எல்லாருக்கிட்டையும் பப்ளிக்ல சொன்னா, இந்த என் புருஷனை வந்து தங்கமா தாங்குறேன், கடைசி காலத்துல பாத்துக்கிறவேன்னு சொல்றவளுடைய லட்சணத்தை பாருங்க, இப்படிதான் வந்து பேசிக்கிட்டு இருக்கா. அது போக அங்க வரைக்கும் போய் தகராறு பண்ணது நீதான். அதே இன்னொரு விஷயம் நான் கேட்கிறேன், இது சிம்பிளா நிறைய பேரோட மனசுல இருக்கிற அந்த ஏக்கமும் இதுதான்.
உறுத்தலும் இதுதான். இதே வந்து சூர்யா இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் மகனோட காரை வந்து இது பண்ணி அடித்து நொறுக்கி புல்லட்டை கீழே தள்ளி விட்டு அந்த கேட்டை பிடிச்சி ஆட்டி வீட்டுக்குள்ளே போய் நடு வீட்டில் உட்காந்து உங்கள் மகன்கிட்டையும் தகராறு பண்ணி உங்கள் பொண்டாட்டியவும் கேவலப்படுத்தி அவ்வளோ தூரம் செஞ்சவளை நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கூட பண்ணலை. அப்போ நினச்சிருந்தா அந்த வீடியோ ஆதாரத்தோடு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணி அவளை தூக்கி உள்ளே வச்சுருந்துருக்கலாம், ஒரு எஃப்ஐஆரை போட்டு. ஏன்னா அது ஒரு கொலை மிரட்டல் தானே. அந்த அளவுக்கு போனவளை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க. ஆனால் வீட்லேயே ஆள் இல்லாதப்ப அந்த மூக்குப்பொடியை கூட்டிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து சும்மா வாசல் நின்று தகராறு பண்ணதுக்கு ஒரு சிஎஸ்ஆரை போட்டு அதை எஃப்ஐஆரை மாற்றி, அப்போ வந்து நீங்கள் யார் பக்கம் இருக்கீங்க? அப்போ நீங்கள் வந்து அந்த முந்தான மோகத்திலையும் அவளோட தலையணை மந்திரத்திலையும் மயங்கி தானே அந்த வேலையை பார்த்தீங்க. அன்னைக்கே நீங்கள் அவளை கண்டிச்சு சூர்யா மேலே ஒரு எஃப்ஐஆரை போட்டு விட்டுருந்தீங்கன்னா இந்நேரம் இவ்வளோ தூரம் ஆயிருக்குமா? இல்லை உங்கள் மனைவி மேலே போட்ட எஃப்ஐஆருக்கு வந்து நீங்களே உடந்தையா இருந்தீங்களே, அது எவ்வளோ பெரிய பாவம். அந்த அம்மாவை நாளைக்கு கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைய விட்டா அதுவே ஒத்தையில் இருக்குது. அப்போ ஒரு பேரனை பார்த்துக்கிற ஒரு இடத்துல இருக்கிறவங்கள கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலைய விட்டு, இப்போ இதே வந்து ஒன்றும் இல்லை, அன்னைக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தையோட நான் பெயிலபிள் செக்ஷனோட முடிஞ்சு போச்சு. இதே ஒரு பெயிலபிள், அதாவது நான் பெயிலபிள் செக்ஷன், ஆமாம், இதே ஒரு பெயில் கிடைக்காத நான் பெயிலபிள் செக்ஷனில் போயிருந்தா, அதே பெயில் கிடைக்கிற செக்ஷன், புரியல சாரி, பெயில் கிடைக்கிற செக்ஷனாக இருக்க போய் அவங்க தப்பிச்சாங்க. இதே நான் பெயிலபிள் செக்ஷனில் வந்து அவங்கள வந்து உள்ளே வச்சுருந்தா நேராக கோர்ட்டுக்கும் ஜெயிலுக்கும் நீங்கள் தானே அலைஞ்சிருப்பீங்க, வக்கீல் பீஸு நீங்கள் தானே கொடுத்துருப்பீங்க. உங்கள் பையன் வருவாப்லையா? வரமாட்டார்ல. அப்போ இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் எப்படி இப்படி இவ்வளோ ஆடுறீங்க, ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பை எதுக்குன்னே நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேர் என்னை கேட்டாங்க. நான் முட்டாள்தனம் பண்ணதை அப்போவே பண்ணிட்டேன். சில நேரங்களில் நான் புத்தியை கடன் கொடுத்துட்றேங்க. என் பொண்டாட்டி தான் சரி, அவங்களுடைய வாழ்க்கை அவங்க வாழ்வாதாரம் அதை பறிச்சுக்கிட்டு இதே மதுரைக்குள்ளே உட்காந்து என்னையும் ஆட்டி பிடிச்சிக்கிட்டு என் குடும்பத்தையும் கண்ணில் விரல விட்டுற ஆட்டுற இவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறது நல்லதா, இல்லை என்னைக்குனாலும் நம்ம புருஷன் நம்மக்கிட்ட வந்துருவார் அப்படிங்கிற காத்துக்கிட்டு இருக்கிற என் மனைவிக்காக நான் சப்போர்ட் பண்ணுறது நல்லதா? நீங்களே சொல்லுங்க. ஆனால் நான் வந்து சுத்தமாக என் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணவே கூடாதான். அவள் வந்து போகிற போக்கு சரியில்லையா, அவள் வந்து இந்த சுகையில் உச்சிக்குட்டின்னு சொல்றது இதை பார்த்துட்டு நீ இன்னும் வந்து சூடு சொரணை இல்லாமல் அவளுக்கு போய் காய்கறி வாங்கி கொடுக்குறதும் கறிமீன் வாங்கி கொடுக்குறதும் நல்லதா? நீ எல்லாம் மானத்தோட இருக்கியா? நீ எல்லாம் ஒரு தாய் தகப்பனுக்கு தாய் தகப்பனுக்கு பிறந்தவனா அப்படின்னு சொல்லிலாம் என்னை கேட்குறான். அந்த வார்த்தையை கூட சொல்றதுக்கு எனக்கு வரமாட்டேங்குது பாருங்க. அந்த அளவுக்கு இவ பக்கம் வந்துட்டேன். இன்னமும் வந்துக்கிட்டு மொத்தத்துக்கு எல்லாத்தையுமே விட்டுரு, தலைமுழுகு தலைமுழுகு தலைமுழுகுன்னு சொல்லி என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணுறான். இது எனக்கு பிடிக்கல. எனக்கு தெரியும் என் குடும்பத்துக்கு எப்போ நல்லது பண்ணணும், எல்லா நியாயங்களும் எனக்கு தெரியும், எல்லா தர்மங்களும் எனக்கு தெரியும். நான் இருக்கிற ஒரே ஆதரவு சுமிக்கு இப்போ இருக்கிற ஆதரவு நான் தான். கமாண்டு போடுறவங்களும் நிறையா கழுவி ஊத்துறாங்க. பத்து முப்பது கமெண்ட் வந்தால் நேற்று பார்க்குறேன், நாலு கமெண்ட்டோ ஆறு கமெண்ட்டோ தான் இருக்குது. இருபத்தி நாலு கமெண்ட்டை சுமியே அழிச்சிருக்க. அப்போ என்ன அர்த்தம்? உனக்கு வந்து பத்துக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உன்னை எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் பல தடவை சுமியோட மானத்தை நான் தான் காப்பாற்றிருக்கேன். இதே இந்த அவன் பேர் என்ன, சஃபி ரிஃபாய் பிரச்சனை வந்தப்பையும் நான் தான் காப்பாற்றினேன். சரத்து பிரச்சனை வந்தப்பையும் நான் தான் காப்பாற்றினேன். அதே மாதிரி தான் இப்போ இந்த சுகைலுங்கிற பிரச்சனை இதே மாதிரி தான். எப்பயுமே இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. ஒரு நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளா மாதிரி தான் இதெல்லாம் ஆத்தோட ஆத்த அடிச்சுக்கிட்டு போயிடும். கடைசி வரைக்கும் கூட இருக்க போறவன், குடும்பத் தலைவனா வாழ போறவன் நான் தான். எனக்குமே கடைசி வரைக்கும் எதா இருந்தாலும் நல்லது கெட்டு பார்க்க போறது சுமி தான். இவ வந்து நல்லா போனா ஒரு வீடு வாங்குற வரைக்கும் என் கூட இருப்பா. வீடு வாங்கிட்டா புருஷனை ரீகால் பண்ணுவா. பாலா நீ வந்துரு, நான் வீடை வாங்கிட்டேன், எழுதியும் கொடுத்துட்டேன். இப்பயுமே எங்களுக்குள்ள சில ஆர்குமெண்ட்லாம் போய்கிட்டு இருக்கு. அதை உங்கள்கிட்ட நான் சொல்லலை, இப்போ நான் ஓப்பனாக உடச்சி விடுறேன் உங்க முன்னால. அந்த வீடை எழுதி கொடுத்தாலும் நாளைக்கு உன் பிள்ளைகளோ உன் பேரனோ இல்லை உன் பொண்டாட்டியோ வந்து இதில் உரிமை கொண்டாடிட கூடாது. எழுதி கொடுத்தா முழுசா என் பேரில் எழுதி கொடு, இல்லைன்னா அந்த பேர் அந்த வீடே வேணாங்கிறான். அதாவது நாளைக்கு வந்து இப்போ இங்கே தான் நான் வந்து ஒரு ஏமாந்தத்தனமாக எழுதி கொடுத்துட்டேன் என் வீட்டை. எப்படியோ நம்ம இவன் கூட தான் இருக்க போகிறோம், இவன் நம்மளை பார்த்துக்கிருவாங்கிற நம்பிக்கையில் என் மயங்க பேரில் எழுதி வச்சுட்டு வந்துட்டேன். அதனால தான் என் மையன் என்னைய வந்து என் இப்போ பேரனுடைய பர்த்டே செலிப்ரேஷனுக்கோ இல்லை நல்லது கெட்டதுக்கோ எதுக்கும் என்னை கூப்பிட்றதில்ல. இந்த முட்டாள்தனத்தை நான் திருப்பியும் செய்ய விரும்பலை. அதாவது சூர்யாவுக்கே வீடு எழுதி கொடுத்தாலுமே என் பேரையும் சூர்யா பேரையும் போட்டு நாளைக்கு என்னைய சூர்யா நல்லபடியாக கவனிச்சு நல்லடக்கம் பண்ணா, நான் என் மரண தருவாயில என்னைய நல்லடக்கம் பண்ணுனா அந்த சொத்து முழுக்க சூர்யாவுக்கு, இல்லையா அதில் வர்ற அந்த பாதி சொத்து, அதாவது இப்போ அந்த வீடு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பெருதுன்னு வைங்களேன், இருபத்தஞ்சு லட்ச ரூபா பெருமானம் உள்ள சொத்தை ஏழை குழந்தைகளுக்கோ இல்லை ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லத்துக்கோ குழந்தைகளுக்கோ எழுதி கொடுக்குறதா தான் என் பிளானு. ஏன்னா கடைசி வரைக்கும் இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் போயிடக்கூடாதுல்ல. இப்போ நான் என் பொண்டாட்டி கூட போய் இருக்க முடியாது. கடைசி காலத்தில் நான் போய் இருந்தால் என்னை கவனிக்க மாட்டேன். ஏன்னா என் பக்கம்னு ஒரு புடிமானம் இருக்கணும்ல, எதுவுமே இல்லையில. இப்போ என் பக்கம் ஏதாவது ஒரு சொத்து பத்து இருந்தால் என்னைய தூக்கி போடுவாங்க, எடுத்து போடுவாங்க. எங்கள் அம்மா வீட்டு பணம்லாம் ஒரு பணமே கிடையாது. இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்காகலாம் யாரும் வந்து என்னை கடைசி வரைக்கும் இருந்து பார்க்க போகிறதும் கிடையாது. இதே காசு இந்த ரெண்டு லட்ச ரூபாய் எனக்கு மருத்துவ செலவுக்கே பத்தாம போயிடும். அதனால இதெல்லாம் வந்து ஒரு கணக்கே வைக்க முடியாது. ஒரு ஹெவியான ஒரு சொத்து, இப்போ சூர்யாவுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்கு அப்படின்னா என் பேர்லேயும் அது ஐம்பது பர்சன்ட் இருந்தால், பாதி பணம் இருந்தால் என்னை இவ கடைசி வரைக்கும் வச்சு பார்த்து தூக்கி போடுவான் சூர்யா. இல்லாத பட்சத்துக்கு நான் மொத்தத்துக்கு எழுதி கொடுத்துட்டேன்னா எனக்கு முடியாமல் போகிற நேரத்தில் ஒரு ஏதோ ஒன்று நான் இப்போ இப்போ படுத்த படுக்கை ஆகிட்டேன்னா ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. ஒன்று பெரிய ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துருவாங்க, இல்லையா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன போட்டு இவரை கொண்டு போய் அங்கே போய் விட்டுருங்க சுமி வீட்டிலன்னு சொல்லி தூக்கி போட்டுருவா. ஆக எனக்கு ஒரு புடிமானம் வேணும்னா நாளைக்கு இவளுக்கு வாங்கி கொடுக்க போகிற சொத்துலையோ வீட்டுலையோ நான் பாதி க சம்மந்தப்பட்டிருக்கணும். கையெழுத்து போட்டாலும் ரெண்டு பேரும் தான் ஒட்டுக்கா கையெழுத்து போடணும். இந்த வீட்டை விற்றா இந்த வீட்டில் வர வருமானத்தை முழுசையுமே என்னைய தூக்கி அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் தான் சூர்யாவுக்கு சொந்தம்னு எழுதி கொடுத்து எழுதி போட்டா தான், உயில் எழுதுனா தான் நாளைக்கு அதில் எனக்கு ஒரு பெனிஃபிட். நான் போகும்போது ஒன்றத்தை கொண்டு போக போகிறது கிடையாது. நான் என்ன தலையிலையா தூக்கி வச்சுட்டு போகிறேன் பாதி வீட்டை? எல்லாம் இவளுக்கு தான். ஆனால் கடைசி காலத்தில் இவ காசுன்னு இருக்காளா இல்லை காதல்னு இருக்காளா இல்லை மனுஷன் பாசத்துக்காக வாழ்றாளாங்கிறத செக்கப் பண்ணணுமா இல்லையா? அப்போ நான் ஒரு புடிமான வப்பனா இல்லையா? இப்பயும் சொல்றேனா, அதுக்கு சம்மதப்பட்டா என் கூட இருக்கலாம். சூர்யாவுக்கு தான் நான் சொல்றேன். சப்போஸ் நாளைக்கு வீடு வாங்குறதுக்கு பணம் சேர்த்து ஏதோ ஒன்று நான் வாங்கி தர போறேன்னா அதில் பத்திரத்தில் என் போட்டாவும் ஓன் போட்டாவும் ரெண்டு பேர் போட்டாவும் தான் இருக்கணும். அதை விட்டுவிட்டு ஓன் போட்டா மாத்திரம் போட்டு ஃபுல்லாகவே உனக்கு தான் சொல்லியும் நாளைக்கு உன் கண்ணுக்கு பின்னால் உன் பிள்ளைகளுக்கு தான் சொல்லியும் எழுதி கொடுக்கணும்னா அதுக்கு என் கையெழுத்தும் வேணும். இதை வச்சு தான் நான் வீ இப்போ இப்போ நான் வீடு வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான பிளான்லேயே போய்கிட்டு இருக்கேன். பல தடவையும் அவகிட்ட சொல்லிட்டேன். அதையும் தாண்டி அவ இல்லை செஞ்சா என் பேரில் தான் முழுசா செய்யணும், இல்லை நீ உன் பேரில் பாதி என் பேரில் பாதினா அந்த சொத்தே வேணாண்டாலும் எனக்கு பரவாயில்ல, இருக்கிறத கொடுத்ததோட வ வ சுருட்டிக்கிட்டு ஓடிரு. உங்கள் அம்மா ஊர் பக்கமோ இல்லை இழுப்பூரோ திருப்பூரோ இல்லை உன் புருஷன்கிட்டயோ. ஏன் ஒன்றுமே இல்லை, இப்போ உன் புருஷன் இருக்கார்ல, அவர் இவ்வளவு நாளில் ஏழு வருஷமாக பிரிஞ்சிருக்கீங்கல்ல, இந்நேரம் உனக்காக வருஷத்துக்கு ஒரு லட்சம் சேர்த்து வச்சிருந்தா கூட மாதம் ஆயிரம் ரூபா மேனிக்கு இந்நேரம் ஏழு வருஷத்துக்கு ஏழு லட்ச ரூபா வச்சிருப்பார்ல. எதை நீ சேர்த்தது அவர் சேர்த்தது ரெண்டையும் சேர்த்து போட்டு சுப்புலட்சுமி பாலவிநாயகம் இல்லைன்னு சொல்லி கூட பாலை காய்ச்சு யார் வேணாண்டா, என்னை எதுக்கு தொங்குற, இவ்வளவு நாளா நல்ல மனுஷன் தானே அவன், பொண்டாட்டி இல்லாம அப்படியே பொண்டாட்டி நினப்புலையே வாழ்றவர், நீயும் வந்து புருஷனை விட்டு கொடுக்காம அவர் நினப்புலையே வாழ்றவ தானே, ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு வீடை வாங்குங்க, எதுக்கு ஏன் தலையை உருட்டுறீங்க? நான் வாங்கி கொடுக்கணும்னா என் கூட நீ கடைசி வரைக்கும் இருக்கணும்னா என்னைய தூக்கி போட்டு என்னை அடக்கம் பண்ணாதான் உனக்கு அதில் உள்ள பங்கு வரும் என் பேர்ல. இல்லையா இடியாப்பம், சரி இடியாப்பம் இடியாப்பம் வந்துருச்சு, நான் போறேன். இப்போ நான் லைவை முடிச்சாதான், இந்த எட்டு நிமிஷம் வீடியோ முடிச்சாதான் இந்த சந்து முக்கிலையாவது போய் இடிய இடியாப்பக்காரரை நான் பிடிக்க முடியும். Thank you மக்களே. சாயங்காலம் சந்திப்போம், இல்லைன்னா மத்தியானம் சந்திப்போம். மற்றதை பாலவிநாயகர் பால் காய்ச்சறதையும் அந்த வீட்டுக்கு உண்டான விஷயத்தையும் சொத்து பிரச்சனையும் அப்புறம் பார்ப்போம். ஏன்னா எனக்கு தேவை இப்போ பசிக்குது, இடியாப்பம் முக்கியம். Take care, bye.